எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நம்மால் ஒருத்தர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறாரு. அது ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு. சரி, வேலைக்கு வாங்கன்னு சேர்த்துக்கிட்டாங்க. இவரும் வேலைக்கு சேர்ந்துட்டாரு. எல்லாம் மற்றவங்களாம் நிறையா எல்லாம் விற்று கொடுக்குறாங்க. எல்லாம் முடிஞ்சோடனே ரிவ்யூ அன்றைக்கி ஈவினிங் எல்லோரும் மீட் பண்ணி இன்றைக்கி எவ்வளோ எவ்வளோக்கு விற்றோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. நம்மளால் கேட்டோன்னே இவர் சொன்னார், ஒரே ஒரு டீல் தான், ஒன்றே ஒன்று தான் விற்றேன் அப்படிங்கிறாரு. என்ன காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒன்று தான் விற்றீங்களா, மீதி நேரம் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி அந்த ஓனர் சத்தம் போடுறாரு. சரி, எவ்வளோக்கு விற்றீங்க அப்படின்னா பத்து மில்லியன் டாலருக்கு மேலே விற்றுட்டேங்கிறாரு. ஓனரு நிச்சயமாக கிறுகிறுன்னு வந்துருச்சு. என்னையா ஒன்றே ஒன்று விற்ற, எப்படி இவ்வளோக்கு விற்றேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுவா, அது வந்து முதல்ல தலைவலிக்குதுன்னு ஒருத்தர் வந்தார். தலைவலிக்குதுன்னு வந்ததுக்கே இவ்வளவா, கேளுங்க முழு கதையும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவலிக்குதுன்னு வந்தாரா, தலைவலி தைலம் வாங்க வந்தார். நான் என்ன சொன்னேன்னா, தலைவலி எதனால வருது, நீங்கள் டென்ஷன் ஆகிறதுனால, அதனால ரிலாக்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரீயாக பக்கத்தில் ஒரு ஆறோ குளமோ ஏரியோ இருந்தால் சும்மா போய் பாருங்கள் அப்படின்னு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி பார்க்குறேன் அப்படின்னாரு. அப்போ ஆறோ ஏரியோ குளமோ போகும்போது சும்மா பார்த்தா நல்லா இருக்காது, ஒரு மீன் பிடிங்க, மீன் பிடிச்சிங்கன்னா அப்போ மீன் பிடிக்க என்கிட்ட ஒன்றும் இல்லையே, சரி மீன் பிடிக்கிறதுக்கு ஒன்று அதை வாங்கிக்கங்க அப்படின்னு. அப்புறம் வந்து மீன் பிடிக்கிறத வாங்க சொல்லிவிட்டு அந்த மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் வேணும் இல்லையா, அதை வாங்க வச்சேன். அப்புறம் அப்படியே பேசி பேசி போட்டு வாங்கி வச்சேன். எப்படி இங்கேயே மீன் பிடிச்சா எப்படி, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் போய் மீன் பிடிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி போட்டு வரைக்கும் நான் வாங்க வச்சுட்டேன்னு சொன்னோன்னே ஓனருக்கு ஒரே சந்தோஷம். அப்பா நீ எங்கேப்பா வேலை பார்த்த அப்படின்னா, நான் இந்தியாவில் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொ ஒரே சந்தோஷம் அவருக்கு. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தலைவலிக்கு தான் வந்தார் அவர். ஆனால் தலைவலிக்கு வந்தவரை நிறைய மில்லியன் டாலர் வந்து வியாபாரம், ஒரே வியாபாரம் பண்ண வச்சாருன்னா அது அவருடைய திறமை. அதுபோல் நம்மளும் ஒரு சின்ன தலைவலி தானே, இந்தா போய் மாத்திரையை வாங்கிக்க, இல்லை அதை போ இதை போ அப்படின்னு சொல்லி நம்ம விரட்டி விட்டுறக்கூடாது. நம்ம வந்து அதனால அவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்கணும், நமக்கும் பிரயோஜனம் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கவனமாக பேசணுன்னா இன்றைக்கி அது நடந்ததோ இல்லையோ தெரியாது, ஆனால் இந்த நிகழ்ச்சி பற்றி இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு சின்ன விஷயந்தானே அப்படின்னு சொல்லி, ஒரு தலைவலி தானே, தலைவலி மாத்திரை வாங்கிக்கோங்க அப்படின்னு விடக்கூடாது. நம்ம எந்த ஸ்பா எந்த பொசிஷனில் இருக்கோமோ, எந்த இடத்துல இருக்கோமோ, அதில் நமக்கு எவ்வளோ சாதிக்க முடியுமோ, எவ்வளோ நம்மளால் செய்ய முடியுமோ அவ்வளோ செய்யும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல இடத்துக்கு வருவோம். நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.